லவர்ஸ் தினம் வரப்போகுது இல்லைங்களா? அதனால லவர்ஸ்க்காக பாருங்க இந்த ஹார்ட் போட்டிருக்கோம். யாருக்கு வேணாலும் தூய்மையான இதயம்னு அர்த்தம். டேபிள்ல வச்சு பழங்கள் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு ஹார்ட்லயே நாங்க போட்டிருக்கோம். இது ஏன் கைப்பிடி உள்ளது, நம்ம ஹேண்ட் பேக் மாதிரி மாட்டிட்டு போகலாம். காலேஜ் குழந்தைங்க எடுத்துட்டு போறதுக்காக தான் இந்த பேக் மாடல் எல்லாம் போட்டிருக்கோம். கிறிஸ்மஸ் ஸ்டார்ல பல்பு போட்டுக்கலாம். இன்னும் ஏகப்பட்ட டிசைன், கணக்கில்லாத டிசைன் போட்டுட்டே இருக்கிறோங்க. இது வந்து குருவி, இன்னும் இதுக்கு வாழெல்லாம் வைக்கிற வேலை இருக்குது பாருங்க. குட்டி யானை, இது நாய்க்குட்டி பாருங்க. நாய் வாழை நிமித்த முடியாது சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் பாருங்க இந்த வாழை நம்மளால நிமித்த முடியாத அளவுக்கு போட்டு ரூபமா ஒரிஜினலா நாங்க போட்டிருப்போங்க. வணக்கம். 1990ல இருந்து ஒயர்ல போடுற எல்லா டிசைனும் சொல்லித்தரோம். இந்த மாதிரி மாடல்ல பேக் எல்லாம் வீட்ல இருந்து போடுற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். இதனுடைய முதல் நோக்கம் வந்து பொருளாதாரத்துல பெண்கள் முன்னேறணும். இந்த என்னுடைய குறிக்கோள். ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை டிகிரி வேணா படிக்கலாம். பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 4 வருஷத்துக்கு வேலைக்கும் போக முடியாது, எதுக்கும் முடியாது, வீட்டோட தான் இருக்கணும். குழந்தை பிறந்த பின்னாடி அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த சமயத்துல கூட அவங்க ஒரு பொருளாதாரத்துல மேன்மையடையினா இதை கையில எடுத்தாங்கன்னா போதும். வீட்டுல இருக்கும்போது அவங்களால முடிஞ்சது அவங்களுக்கு தேவையானது சப்போர்ட் பண்ணிக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன போடுறோம்னு உங்களுக்கு நான் சொல்றேன். சாதா நாட்டுல இதுதான் முதல் ஸ்டெப். சாதா நாட்டுல ஏன் இது நம்ம பிளைனா போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து நீங்க டால்பின், இதயம், கொக்கு டிசைன், வாத்து டிசைன் இதுல அழகா நம்ம அப்ளை பண்ணலாம். அது பிளைன் போட்டு இதுக்குள்ள நம்ம அந்த டிசைனை கொண்டு வருவோம். தென்னம்பூ கைப்பிடி நம்ம அந்த காலத்துல சொல்லுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெல்லிக்காய் நட் கலரு, சிவன் கண்ணுல இந்த டிசைன் கொண்டாந்துருக்கிறோம். இது ஏன் கைப்பிடி உள்ளது, நம்ம ஹேண்ட் பேக் மாதிரி மாட்டிருப்போம். இப்போ மக்கள் இப்படிதான் விரும்புறதுனால கைப்பிடி இதில் நம்ம பெருசா போட்டிருக்கோம். பாருங்க எவ்வளவு அகலம் அழகா இருக்கும். டியூப் வச்சு போடுறது டிசைன் ரெண்டு பக்கமும் வாத்து வரும். மல்லிப்பூ மொக்கிலேயே மாலை 30 வருஷம் அப்படியே இருக்குங்க. எடுத்து அலசி வச்சீங்கன்னா போதும், ஒரிஜினல் பட்டர்ஃபிளை மாதிரியே இருக்கும். கலரும் அவ்வளவு அழகா இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு டைட்டா சூப்பரா இருக்கும். உள்ள ஸ்டார் வச்சு இந்த பேக் போட்டிருக்கோம். குழந்தைங்க அழகா எடுத்துட்டு போற மாதிரி ஸ்டைலா எடுத்துட்டு போறதுக்கு இது ஹேண்ட் பேக். லஞ்ச் போட்டு எடுத்துட்டு போகலாம். இதுலயே உங்களுக்கு டிசைன் டிசைனா கலர் கலரா போட்டிருக்கோம். காலேஜ் குழந்தைங்க எடுத்துட்டு போறதுக்காக தான் இந்த பேக் மாடல்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப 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 லைக் பண்றாங்க. எல்லாரும் விரும்பி வாங்குற டிசைன் இது நிறைய போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்களா பூஜை கூடையிலே டிசைன். இந்த பேக் பாருங்க, ஸ்டைலா போறதுக்கு விரும்புறாங்க. இது அழகா எடுத்துட்டு போறாங்க. நிறைய இதுதான் போயிட்டு இருக்கு. பட்டை கூட பாருங்க, நம்மகிட்ட எல்லா விதமான டிசைன்லயும் பேக் கிடைச்சிட்டு இருக்குங்க. நெல்லிக்காய் நட்லயே கூட. இப்ப கிறிஸ்துமஸ் வரதுனால கிறிஸ்துமஸ் ஸ்டார் போட்டிருக்கோம். இதுல அழகா அவங்க பல்பு போட்டுக்கலாம். அதனால லவர்ஸ்க்காக பாருங்க இந்த ஹார்ட் போட்டிருக்கோம். யாருக்கு வேணாலும் தூய்மையான இதயம்னு அர்த்தம். இந்த இதயம் தூய்மையான இதயத்தை யாருக்கு வேணா கொடுங்க. லவர்ஸ்க்காக தான் இது போட்டிருக்கோம். டேபிள்ல வச்சு பழங்கள் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு ஹார்ட்லயே நாங்க போட்டிருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட டிசைன், கணக்கில்லாத டிசைன் போட்டுட்டே இருக்கிறோங்க. குழந்தைங்களுக்கு பேட்டு பாருங்க, பால் இதெல்லாம் அழியவே அழியாது. ஒரிஜினல் ஒட்டகம், ஒரிஜினலே தோத்துருங்க. அந்த அளவுக்கு ஒட்டகம் இருக்கும். பாத்தீங்களா? இப்படி மூடி போட்ட கூட தான் நிறைய சேல்ஸ். ஏன்னா மக்கள் இதை விரும்புறாங்க. கார்ல வச்சு எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுக்கு வசதியா இருக்குதுன்றாங்க. 700 ரூபாய், 800 ரூபாய். நம்ம டீம்ல பாத்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருக்காங்க. அவங்கவங்க இங்க வந்து வாங்கிட்டு போய் அவங்க வீட்டுல போட்டு எடுத்துட்டு வந்து இங்க கொடுத்துருவாங்க. பாருங்க குட்டி யானை, இது நாய்க்குட்டி பாருங்க. இந்த குதிரை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஒரிஜினல் குதிரை மாதிரியே இருக்கு இல்லைங்களா? இந்த பிடரியெல்லாம் எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாருங்களேன். மினிமம் வந்து 200 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஆர்டர் கொடுக்குறாங்க இல்லைங்களா? பொருள் என் கையில இருந்துச்சுன்னா அவங்க ஜிபே பண்ணிடுவாங்க. ஜிபே பண்ணிட்டு அவங்க அட்ரஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டாங்கன்னா லேண்ட்மார்க்கோட பின்கோட அனுப்பிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு கொரியர் போனோடனே கொரியர் வந்துருச்சுமான்னு சொல்லிடுவாங்க.